1977 1977 அல்லது 1977 நீங்கள் கட்டாயமாக இப்போது ஞாபகத்துக்கு வைத்திருக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம். மிக இலகுவாக ஞாபகப்படுத்தி ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். 1977. ஏன் இந்த இலக்கத்தை சொல்கிறேன் என்றால், இப்போது நாங்கள் அதிகளவாக தூர பயணங்கள் மேற்கொள்வது வழக்கம். பொதுவாக கொழும்பிலிருந்து மட்டக்களப்புக்கோ, கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கோ, கொழும்பிலிருந்து காலி பக்கமோ நாங்கள் பயணம் செய்வது வழக்கம். பேருந்துகளில் பயணம் செய்யும் போது வீதியில் இடைநடுவே நிறைய உணவகங்களில் உணவுக்காக பேருந்துகள் நிறுத்தப்படுவது வழமை. அவ்வாறு இரவு பயணங்களிலோ பகல் பயணங்களிலோ வாகனங்கள் நிறுத்தப்படும் உணவகங்களில் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு அதிகமாக பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது வழக்கம். நானும் அதிகளவாக பணம் கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கும் நீங்களும் கட்டாயமாக அந்த உணவகங்களில் அதிக விலைக்கு தண்ணி போத்தல் கூட அதிக விலைக்கு கொடுத்து வாங்கியிருப்பீர்கள். அந்த அனுபவம் உங்களுக்கும் நிச்சயமாக இருக்கும். எனவே இனிமேல் இவ்வாறான உணவகங்களில் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு அதிகமாக எந்த ஒரு உணவுப் பொருள் விற்பனை செய்தாலும் இந்த இலக்கத்திற்கு 1977 என்ற இலக்கத்திற்கு உடனடியாகவே நீங்கள் குறுஞ்செய்தி மூலம் அனுப்பலாம். அது தொடர்பாக உரிய நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நுகர்வோர் விவகார அதிகார சபை இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறது. எனவே நாங்கள் பொதுநலம் கருதி இனி எந்த இடங்களிலும் வாகனங்கள் நிறுத்தப்படும் போது அந்த உணவகங்களில் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு அதிகமாக எந்த பொருள் விற்பனை செய்யப்பட்டாலும் உடனடியாக 1977 என்ற இலக்கத்திற்கு நாங்கள் அனுப்பினால், SMS ஊடாக நாங்கள் அறியப்படுத்தினால் உடனடி நடவடிக்கை எடுப்பதற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். எனவே எல்லோரும் சமூக நலன் கருதி இந்த வேலை திட்டங்களை முன்னெடுத்தால் மிக நல்லதாக இருக்கும்.